காளிச்சரண் ஐயாவுக்கு நன்றியா.
வணக்கம்.
ஐயா நீங்க சொல்லலாம் ஐயா, உங்களுக்கு நேரம் ஏற்கனவே கம்மியா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிவராத்திரி ஒளிபரப்பு ரொம்ப அருமையா போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எந்த ஸ்கூல்லையும் இந்த அளவுக்கு சிவராத்திரி சிறப்பா பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ரொம்ப அருமையான முறையில இதை கொண்டு போயிட்டு இருக்காரு திருமலைவாசன் ஐயா. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இறைவன் சிவபெருமானோட அனுகிரகம், ஆசீர்வாதம் என்னைக்குமே இந்த பள்ளிக்கு நிலைத்து இருக்கட்டும். இந்த பள்ளிக்கும் பள்ளியை சார்ந்தவர்களுக்கும் நிலைத்து இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சியை கேட்பவர்களுக்கும். இன்னைக்கு சிவராத்திரி ரொம்ப அருமையான ஒரு நல்ல நாள் சிவராத்திரி. இந்த சிவராத்திரி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நல்ல நிகழ்வுகள் இந்த சிவராத்திரியில நடந்திருக்கு. இறைவன் இருளிலிருந்து ஒளி வடிவமாக காட்சி கொடுத்த நாள் இந்த சிவராத்திரி நன்னாள். இருளிலிருந்து ஒளி வடிவமான நாள் அப்படின்னா நம்ம திருவண்ணாமலை ஜோதி சொல்றோம் இல்லையா, இறைவன் வந்து ஜோதி சுரூபமாக காட்சி கொடுத்த நாள் இந்த சிவராத்திரி. அதாவது அடிமுடி தெரியாது, கீழேயும் தெரியாம மேலையும் தெரியாம அடிமுடி தெரியாது, ஆழ்ந்த ஜோதியாக இறைவன் காட்சி கொடுத்த நல்ல நாள். அதனாலதான் இந்த சிவராத்திரிங்கிற இரவு வந்து நம்ம எல்லாரையும் அறியாமை அப்படிங்கிற ஒரு இருள்ல இருந்து ஒளிக்கு கூட்டிட்டு போற நல்ல நாளா இந்த சிவராத்திரி இருக்கு. அதனாலதான் இந்த சிவராத்திரியில இரவு நேரத்துல விரதம் இருக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த அடர் இருட்டுல இறைவன் ஒளி ஸ்வரூபமா இருந்து காட்சி கொடுத்த நல்ல நாள் இந்த சிவராத்திரி. கண்ணுக்கு புலப்படாத அடிமுடி எதுவுமே இல்லாத ஒளியா அவர் காட்சி கொடுத்ததுனாலதான் அடிமுடி இல்லாத லிங்கமா அவரை நம்ம வழிபடுறோம். ஏன் சிவபெருமானுக்கு இந்த லிங்க வழிபாடு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒளி ஸ்வரூபமா அவர் இருக்காரு. இந்த லிங்கத்துக்கும் பாத்தீங்கன்னா தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. ஆக தொடக்கமும் இல்லாத முடிவும் இல்லாத ஒரு உருவமா இறைவன் இருக்கிறதுனாலதான் அவரை அந்த ஒளி வடிவான இறைவனை லிங்க வடிவா நம்ம வழிபடுறோம். அதே மாதிரி இந்த லிங்க வழிபாடு அப்படிங்கிறதும் புராதன காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய வழிபாடு. இது நேற்று இன்று தோன்றிய வழிபாடு கிடையாது. நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்தே பார்த்தா கூட இந்த லிங்க வழிபாடு அப்படிங்கிறது இருக்கு. ஆக இப்படி பல விதத்திலும் நம்மோடு ஆதி காலத்திலிருந்தே எப்ப தோன்றினார் அப்படின்னு தெரியாம நம்மோடு நிறைந்திருக்கக்கூடிய வழிபாடு இறைவன் ஈசனுடைய வழிபாடு. எல்லா தெய்வத்துக்கும் பாத்தீங்கன்னா தோற்ற நாள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப ஸ்ரீ ராமருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராமநவமி அப்படின்னு இருக்கு, கிருஷ்ணருக்கு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னு இருக்கு, ஐயப்பனுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பங்குனி உத்திரம் அப்படின்னு இருக்கு, இப்படி முருகனுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வைகாசி விசாகம். இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அந்த தெய்வங்கள் தோன்றிய நாள் அப்படின்னு ஒரு நாள் உண்டு. ஆனா இந்த தோன்றிய நாள் அப்படிங்கிற நாளே இல்லாத ஒரே தெய்வம் யாரு அப்படின்னா எம்பெருமானான சிவபெருமான் தான். ஏன் அப்படின்னா அவர் எப்ப தோன்றினார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆக தோற்ற நாள் அப்படின்னு ஒண்ணு இல்லாத ஒரு பரபிரம்மம் சிவபெருமான். ஆக அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லிட்டு போலாம். இருந்தாலும் திருமலைவாசன் சார் கொடுத்துருக்கிற டாபிக் வந்து சித்தர்களை பத்தி சொல்ல சொல்லியிருக்காரு. சித்தர்களில் மூல சித்தர், முதல் சித்தரானவர் அகத்தியர். இந்த அகத்தியர் அப்படிங்கிறவர் முனிவர்களுக்கெல்லாம் முனிவரான மகாமுனி அகத்தியர். இவருக்கு அகத்தியருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவரோட மனைவி பேர் வந்து லோபாமுத்திரை அப்படிங்கிற மனைவியும் இவருக்கு உண்டு.
இந்த அகத்தியரோட காலம் வந்து எந்த காலம் அப்படின்னு அறிய முடியல. ஆதி காலத்திலிருந்தே ஆஹ் நம்ம ஐயா இப்ப முன்னாடி பேசுற மாதிரி யுகங்கள்லாம் தோன்றிய காலத்திலிருந்தே அகத்திய முனி இருந்திருக்கிறாரு. ஆக இவர் முக்கியமா எப்ப தமிழகம் வந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடதிசையில இறைவன் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருக்கல்யாணம் நடக்கின்ற பொழுது அனைத்து மக்கள் கூட்டமும், அதாவது உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் அந்த வடதிசை நோக்கி செல்கின்றன. இப்படி அனைத்து ஜீவராசிகளும் வடதிசை நோக்கி செல்லும் பொழுது வடதுருவத்தினுடைய கணமானது அதிகரிக்கின்றது, தென் துருவத்தின் கணமானது குறைகின்றது. அப்ப இறைவனான சிவபெருமான் அந்த தென் துருவத்தை சரி பண்ணணும். தென் துருவம் கீழே போயிட்டே இருக்கு, வட துருவம் மேல போயிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த இறைவனோட திருக்கல்யாணத்தை தேவ இந்த உலகத்துக்கே தாய் தந்தையா இருக்கிறது பார்வதி தேவியும் சிவபெருமானும் தான். அவங்களோட திருக்கல்யாணத்தை கண்டு கழிக்கிறதுக்காக எல்லா ஜீவராசிகளும் வடதுருவம் போனதுனால இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா அகத்திய மகரிஷியை அழைக்கிறாரு. அழைத்து நீங்க அப்ப கைலாயத்துல இருக்கிற அகத்திய மகரிஷி அழைத்து நீங்க தென் துருவத்துக்கு போய் இந்த சமன்பாட்டை சரி செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அகத்திய மகரிஷி தென் புறத்துக்கு வர்றாரு. அதாவது எங்கன்னா பொதிகை மலைக்கு வர்றாரு. பொதிகை மலை சாரலுக்கு வந்து இறைவனை நோக்கி த தவம் இயற்றுறாரு. அப்படி அவர் தவம் இருக்கும் பொழுது இப்ப குற்றாலநாதர் கோவில் இருக்கு இல்லைங்களா குற்றாலத்துல, அப்ப அந்த குற்றாலநாதர் கோவில் வந்து அங்க இறைவன் ஈசன் கிடையாது, மகாவிஷ்ணுவுடைய கோவில் தான் இருந்தது திருக்குற்றாலத்துல. ஆக அகத்தியர் அங்க தவம் இருந்து தன்னுடைய தவ வலிமையால மகாவிஷ்ணுவையே சிவனா மாத்துறாரு. இது வந்து திருக்குற்றாலநாதர் கோயிலுடைய ஒரு விசேஷம். அந்த இடத்துல தன்னோட தவ வலிமையினால மகாவிஷ்ணுவை சிவனா மாத்தி வழிபடுறாரு. அந்த இடத்துல விஷ்ணுவா இருந்தவர் அங்க சிவலிங்கமா மாறுறாரு. ஆக அறிவும் அரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. அப்படி மாத்தி வழிபட்ட மகாமுனி தான் அகத்தியர். இப்படி அகத்தியர் தென் தென்பொதிகை மலை வந்த உடனே இந்த உலகம் வந்து திரும்ப சமன்பாட்டுக்கு வருது. ஆக அவ்வளவு மக்கள் வடதுருவத்துல இருந்தும் அவ்வளவு மக்களுடைய அந்த வெய் கணத்தையும் அகத்தியர் ஒருவர் வந்து சரி பண்றாரு தென் துருவத்துல. அப்பேற்பட்ட ஒரு தவபலம் மிக்க சித்தர் அகத்தியர். இந்த அகத்தியர் எப்ப இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா புராண காலத்திலேயே அகத்தியர் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஸ்ரீ ராமாபிரான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ராமாபிரான் வந்து ராவணனை தோற்கடிக்கிறதுக்காக யுத்தம் செய்ய முற்படும் பொழுது அதற்கான சக்தி ராமாபிரானுக்கு தேவைப்படுகிறது. அந்த சக்தி ராமாபிரானுக்கு தேவைப்படும் பொழுது அவர் முன்னால் அகத்தியர் தோன்றுகிறார். அகத்தியர் தோன்றி ராமாபிரானுக்கு ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோத்திரத்தை சொல்லிக் கொடுக்கிறார். ஸ்தோத்திரம். அதாவது உலகத்துக்கே தந்தையாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். நம்ம எல்லாருக்கும் தன்னுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானை வணங்க சொல்லி ராமாபிரானோட குலதெய்வம் அந்த சூரிய பகவான். சூரிய வம்சத்தை சேர்ந்தவர் தான் ஸ்ரீராமர். ஸ்ரீராமர் தசரதர் எல்லாருமே சூரிய வம்சத்தை சேர்ந்தவங்க. அந்த சூரிய பகவானை வழிபடுறதுக்கான ஒரு ஸ்தோத்திரத்தை சொல்லி கொடுக்கிறார், ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு. இந்த ஆதித்ய ஹிருதயம்ங்கிற ஸ்தோத்திரத்தை ராமாபிரானுக்கே சொல்லி கொடுத்தவர் அகஸ்தியர்.
அப்பேற்பட்ட ஒரு பழம்பெரும் முனிவர் அகஸ்தியர். ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற அந்த மகா ஸ்தோத்திரத்தை, சூரிய பகவானுக்கு இருக்கிற ஸ்தோத்திரம், இன்னைக்கும் இல்லை யார் யாரெல்லாம் இந்த ஆதித்ய ஹிருதயத்தை வந்து நித்தியமும் காலையில சூரிய பகவானை நோக்கி பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். ஏன் அப்படின்னா அது வெற்றிக்காக கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்தோத்திரம், சூரிய இறைவன் சூரியனாரை நோக்கி. ஆக ராமாபிரானுக்கே அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி கொடுத்தவர் அகத்தியர். அந்த ஸ்தோத்திரத்தை கத்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் ராமாபிரான் ராவணனோட யுத்தம் செய்து ராவணனை வெல்றாரு. அந்த ஸ்தோத்திரத்தின் மூலமா சூரியனை வழிபட்டு. அப்பேற்பட்ட பெருமைக்குரியவர் அகஸ்திய மாமுனி. அதே போல ஆஹ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த அம்பாளுக்கு வந்து ஒரு ஸ்தோத்திரம் வரும், லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்ற ஸ்தோத்திரம் உண்டு. தேவியுடைய ஆயிரம் நாமங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு விசேஷம் என்ன அப்படின்னா, எல்லா கடவுளுக்குமே இந்த சகஸ்ரநாமம்ங்கிறது உண்டு. சிவனுக்கும் உண்டு, சாஸ்தாவுக்கும் உண்டு, முருகனுக்கும் உண்டு, எல்லா கடவுளுக்குமே ஆயிரம் நாமங்கள் உண்டு. ஆனா இந்த ஆயிரம் நாமங்கள்ல என்னன்னா, ஒரு தடவை வர்ற நாமம் இன்னொரு தடவை ரிப்பீட் ஆகும். நீங்க கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஒரே நாமம் ஒரு மூணு நாலு தடவை வரும். இது எல்லா சகஸ்ரநாமத்துக்கும் பொதுவான விதி. ஆனா இந்த லலிதா சகஸ்ரநாமம் தேவிக்கு சொல்லப்பட்ட ஆயிரம் நாமங்கள், அதுல என்ன விசேஷம் அப்படின்னா, எந்த நாமமும் ரிப்பீட்டே ஆகாது, அதாவது மீண்டும் வராது. ஆயிரமுமே புது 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 நாமங்களா இருக்கும். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை சொன்னவர் யாரு அப்படின்னா கல்வி கடவுளான ஹயக்ரீவர். ஹயக்ரீவர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரஸ்வதி தேவிக்கே குரு அவர். அந்த ஹயக்ரீவர் இதை யாருக்கு உபதேசம் பண்ணார் அப்படின்னா அகஸ்திய மாமுனிக்கு தான். ஆக இறைவன் கிட்டேயே உபதேசம் வாங்கிய மகாமுனி அகத்தியர். அந்த அகத்தியருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை ஹயக்ரீவர் உபதேசமா கொடுக்கிறாரு. ஆக அந்த கல்வி கடவுள் சரஸ்வதி தேவிக்கே குருவான கல்வி கடவுளான ஹயக்ரீவர் கிட்டேயே லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்தோத்திரத்தை உபதேசமா வாங்கி நமக்கு அதை ஆக்கி அளித்தவர் அகஸ்திய மாமுனி. ஆக சித்தர்கள்லயே அவர் ஒருத்தர் தான் நம்ம மாமுனி அப்படிங்கிற ஒரு பட்டத்தோட சொல்றோம். அனைத்து சித்தர்களுக்கும் தலைமை சித்தரானவர் அகத்தியர். போகர், திருமூலர் இவங்க எல்லாருமே அவருடைய சீடர்களா இருந்து வந்தவங்க தான். அப்பேற்பட்ட சித்தர் இந்த அகத்தியர் வந்து பாத்தீங்கன்னா தென்பொதிகை மலையில இருந்து தவம் புரிஞ்ச காலங்கள் இருக்கு. இப்பயும் அவர் தென்பொதிகை மலையில இருக்கிறதா ஐதீகங்கள் சொல்லப்படுது. இப்பயும் நீங்க அகஸ்திய மலைக்கு போகணும் அப்படின்னா திருவனந்தபுரம் ரீச் ஆயிட்டு கேரளா வழியா அகஸ்திய மலைக்கு போகலாம். ஆனா அது இருக்கிறது தமிழக எல்லையில தான். பட் போறது வந்து கேரளா வழியா போகணும். இன்னும் அகஸ்திய மலையில போய் வழிபடுறவங்க இருக்காங்க. இன்னொன்னு அகஸ்தியரோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருநெல்வேலியில இருக்கக்கூடிய சொரிமுத்தையனார் கோயில் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அதீத சக்தி வாய்ந்த ஒரு கோவில், பொன் சொரிமுத்தையனார் கோவில் அப்படின்னு. இந்த சொரிமுத்தையனார் கோயில் வந்து பாத்தீங்கன்னா எப்படி அந்த கோவில் அந்த இடத்துல வந்தது அப்படின்னா, அதாவது ஆஹ் சாஸ்தா சாஸ்தான்னு சொல்லப்படக்கூடிய ஐயனாருக்கு இருக்கக்கூடிய கஷேத்திரங்கள்லயே ரொம்ப ஆதி கஷேத்திரம் அப்படின்னு சொல்றது இந்த பொன்சொரி முத்தையன் கோவில் தான். இந்த கோயில் அங்க வர காரணமானவரும் அகத்திய மாமுனி தான். அகத்திய மாமுனி இந்த பொதிகை மலையில அமர்ந்து தவம் செய்யும் பொழுது அவர் கண்ணுக்கு ஒரு பேரானந்தமயமான ஒளி புலப்படுது.
அதாவது தங்கமயமான ஒரு ஒளி. அப்ப அந்த ஒளி என்ன அப்படின்னு கண்ணை திறந்து பார்க்கும் பொழுது அங்க ஐயனார் காட்சி கொடுக்கிறாரு அவருக்கு. வானத்திலிருந்து தேவர்கள் பொன்மழை சொரிய ஐயனார் காட்சி கொடுக்கிறாரு. ஆக அவரை வணங்கி அந்த இடத்துல ஐயனாருக்கு அந்த கோவிலை ஏற்படுத்துறாரு அகத்தியர். பூரணை புஷ்கலை சமேத ஐயனாரா கோவிலை ஏற்படுத்துறாரு. அதனாலதான் பொன் சொறி முத்தையன்னு பேரு அந்த இடத்துல. அந்த ஒரு அருமையான கோவில் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்தவரும் அகத்தியர். திருக்குற்றாலநாதர் கோவிலை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தவரும் அகத்தியர். அனைத்து சித்து சம்பந்தமான வேலைகளிலும் இவர் மிக பரிச்சயம் பெற்றவர். அதே மாதிரி ஆஹ் இவர் ஒரு சித்த புருஷர் மட்டும் கிடையாது, இவர் ஒரு வேத புருஷரும் கூட. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம த தமிழகத்திலேயே பெரிய நதியா இருக்கக்கூடிய காவிரி நதி உத்பவமாகி இங்க தமிழ்நாடு வர்றதுக்கு காரணமா இருந்தவரும் அகத்தியர் தான். நம்ம எல்லாருக்குமே அந்த கதை தெரிஞ்சிருக்கும். ஆக அந்த காவிரி நதி வந்து அகத்தியர் தவம் பண்ணும் பொழுது அவருடைய கமண்டலத்துக்குள்ள இருந்து அந்த கமண்டலத்திலிருந்து உத்பவமாகி வந்த நதி தான் காவிரி. ஆக காவிரி நதி பாயறதுக்கு காரணமான ஒரு மகாமுனியும் அகத்தியர் தான். அது மட்டும் இல்லாம அகத்தியரோட மிகப்பெரிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு சபரிமலை ஐயப்பன் கோவில். இந்த சபரிமலை ஐயப்பன் கோயிலுடைய விரத நெறிமுறைகள், வழிபாட்டு முறைகள் எல்லாத்தையும் பந்தள மன்னனுக்கு வகுத்து கொடுத்தது அகத்தியர். இது பலருக்கும் தெரியாத ஒரு தகவல். பந்தள மன்னன் அந்த கோவிலை கட்டி அந்த கோவிலுக்கான பூஜை முறைகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சபரிமலை கோவிலுக்கு வந்து குடமுழுக்கை நடத்தி கொடுத்தவர் பரசுராமர். அதே போல ஐயப்பனுடைய உத்தரவின் பேரால் பந்தள மன்னனை சென்று அடைந்து எப்படி இந்த கோவில்ல வழிபடணும், இதுக்கு என்ன, இப்ப இன்னைக்கு நம்ம நாற்பத்தோரு நாள் விரதம் வந்து சபரிமலைக்கு போறோம், இது என்ன விரத நியமங்களோட எப்படி வரணும், ஐயப்பனுக்கு இங்க எப்படி பூஜைகளை எடுத்து செய்யணும், என்னென்ன விரத நியமங்களோட அவர் வந்து பார்க்கணும், இது எல்லாத்தையும் பந்தள மன்னனுக்கு கூட இருந்து உபதேசம் பண்ணி அந்த கோவில் கட்டி முடிக்கிறவருக்கு துணையா இருந்தவர் அகத்தியர். இப்படி பல சிறப்புகளுக்கு உட்பட்ட மகா சித்தர் அகத்தியர். ஆக இந்த மாதிரி சித்தர்களை நம்ம வணங்கும் பொழுது நமக்கு இறைவனோட அருள் வந்து ரொம்ப சுலபமா கிடைக்கிறதுக்கு ஒரு வழி செய்யறாங்க இவங்கெல்லாம். ஏன் அப்படின்னா இவங்க எல்லாருமே குருமார்கள் அப்படின்னு சொல்றோம் நம்ம. இவங்க எல்லாரையும் நம்ம குருன்னு சொல்றோம். ஆக ஒரு குரு மூலமாக சென்று நம்ம இறைவனை சந்திக்கும் பொழுது இறைவனுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிட்டும். ஆக இந்த சிவராத்திரி எல்லாருக்கும் இறைவனுடைய அருளை வாரி வழங்கட்டும். அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நன்றி.
ரொம்ப நன்றி சார். சூப்பரான Information sir.
Thank you.
இது நிஜமாலுமே புது புதுசா தான் இருக்கு சார். அந்த பத்திர மண்ணோட இருந்து அந்த வழிமுறைகள் எல்லாமே கூறி சூப்பரா இருக்கு சார்.
ஆஹ் ஆமா,
ரொம்ப நன்றி சார். புது புதுசா இருக்கு. ரொம்ப நன்றி சார் அகத்தியரை பத்தி சொன்னதுக்கு, வந்து இணைந்தமைக்கு.
நன்றி
இந்த சிவராத்திரியே நல்ல ராத்திரியாகவும் சிவனுக்கு உகந்த ராத்திரியாகவும் போயிட்டு இருக்கு. அதுல உங்களை மாதிரியான அருளாளர்கள் வந்து பேசுறது, சிவ சித்தர்கள் பத்தி பேசுறது எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நல்ல வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டுற மாதிரியுமே ஆன்மீகம் கலந்த வாழ்வியல் நெறிகளோடு ஒரு நல்ல ஒரு வலையரங்கு போயிட்டு இருக்கு. Thank you sir உங்க சப்போர்ட்டுக்கு சார்.
நன்றி நன்றி நன்றி. நல்லது. சுவாமி சாமி நன்றி.
Thank you thank you sir. Thank you thank you sir. Thank you.
Thank you.
Okay Kalicharan ஐயா,
வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, நீங்க தொடரலாம் ஐயா. நன்றி ஐயா.
நன்றி. அவங்க சொன்னதுல இருந்து ஒரு கருத்து.
ம்
உம் அகத்தியர் ஆஹ் இந்த ஒரு நிமிஷம்.
உங்க காணொலி வரலைங்க ஐயா. ம்.
அகத்தியர் ஆஹ் அகத்தியர் பத்தி பார்க்கும்பொழுது அகத்தியருக்கு வந்து திருமண காட்சி கொடுத்த இடம் வந்து திருமறைக்காடு வேதாரண்யம். இங்கேயும் ஆஹ் வேதாரண்யத்திலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் அகஸ்தியம்பள்ளி அப்படின்னு ஒரு இடம் இருக்கிறது. ஆஹ் அப்போ வந்து அந்த திருமண காட்சியை பார்ப்பதற்காக அவருக்கு அந்த திருமண கோலத்தை காட்சியை இங்க காமிச்ச இடம் வந்து திருமறைக்காடு எனும் வேதாரண்யம். இன்னமும் வருஷத்துக்கு ஒரு முறை எப்படி நம்ம வீட்டுல எல்லாம் பத்திரிகையெல்லாம் அடிச்சு கல்யாணம் எல்லாம் பண்ணுவோமோ அதே போல இன்றும் பத்திரிகையெல்லாம் பிரிண்ட் பண்ணி ஒவ்வொருத்தங்களும் கொடுத்து வர சொல்லி அந்த திருமண நிகழ்வை நடத்தி கொண்டிருக்காங்க. வாய்ப்பு இருப்பவர்கள் எங்கள் ஊருக்கு வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இறைவனோட அருளை பெற வேண்டும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஆஹ் நன்றிங்க ஐயா. இப்போ நம்ம அந்த கும்பமேளா பத்தி பார்க்கலாம். அதாவது சிவராத்திரியின் முக்கிய காரணமாக இரண்டு நிகழ்வுகள் சொல்லப்படுகிறது. ஒன்று பாற்கடலை கடந்தது, இன்னொன்று இன்றுதான் சக்திக்கு பரிபாகத்தை கொடுத்த நாள் ஆகிய இரண்டு நாட்களுக்காக நாம் இந்த விஷயத்தை பார்க்கிறோம். இப்போ கும்பமேளா அப்படிங்கிறது கும்பானா கலசம்.